வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். நூற்றி பத்தொம்போதாவது பேட்ச் இன்னைக்கு நாலு நாளாக, இன்னைக்கு நாலாவது நாள் கடைசி. எல்லாரும் பயிற்சி முடிச்சு வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கங்கிறதை இப்ப பார்ப்போம். கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். யாரோ ஒருத்தர் கையில ஒரு பில்லு, கிருஷ்ணா ட்ரேடர்ஸ் அந்த லெட்டர் பேடு கையில வச்சிருக்காரு. அவரை போய் கண்டுபிடிங்க. கிருஷ்ணா ட்ரேடர்ஸ். அவர் உடம்புல வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும். அஞ்சு உணர்வுகள்ல ஏதாச்சும் ஒரு உணர்வு உங்களுக்கு காட்டிடும். ஆ, கிருஷ்ணா ட்ரேடர்ஸ் ஒரு பில்லு கையில வச்சிருக்காருன்னு சொன்னேன். அவரை உங்களை தொட முடிஞ்சது. ரைட். அவர் என்ன வேலை செய்யறார்? நீங்க அந்த பில் கொண்டுட்டு வந்தவர் என்ன வேலை செய்யறார்? உங்களுக்கு என்ன தோணுது? எந்த மாதிரி வேலை செய்வார்? அந்த பில்லுக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லை, எனக்காக கொண்டு வந்திருக்கார். அவர் என்ன வேலை செய்வார்? ஒரு வாத்தியார்னா பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு இன்ஜினியர்னா ஏதோ ஒரு ஃபேக்டரியில வேலை செய்யற மாதிரி இருக்கும். ஒரு விவசாயின்னா தோட்டத்துல மாடு களை எடுக்கிற மாதிரி தெரியும். அப்போ அவர் என்ன தொழில் செய்யறாரோ அவர் பக்கத்துல அந்த இதை காட்டும், என்ன தொழில் செய்யற மாதிரி.
டிரைவர்னு தோணுது.
டிரைவிங். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அப்படியே வா தம்பி. இந்த இடத்துல வருண் வருண் ஒருத்தர் இருக்கார். இங்க இருந்தே காட்ட முடியுமா அவர் எங்க இருக்காருன்ட்டு? அவர் என்ன கலர் சட்டை போட்டிருக்கார், என்ன கலர் பேண்ட் போட்டிருக்கார்? இல்லையா அங்க போய் எந்திரிச்சு போய் காட்டுறீங்களா? ஆ, போங்க. அவர் பேர் வருண். வாடை, நல்ல வாடை வரும், கண்ணை தேய்க்கணும். வருண்ங்கிறவரை கண்டுபிடிக்கணும். என்ன கலர் பேண்ட் போட்டிருக்கார், என்ன கலர் சட்டை போட்டிருக்கார். உங்களால லேசா முடியும். அவர் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும். வருண் வருண் வருண்ன்னு சொல்லுங்க. வருண். ரைட். ஆ, வாழ்த்துக்கள் வருண். ஆ, அவர் என்ன கலரு சட்டை போட்டிருக்கார், என்ன கலர் பேண்ட் போட்டிருக்கார்?
Black pant,
ஆ, சட்டை
dark red.
Dark. சரி, அப்படியே இங்க இன்னொருத்தர் மாரிச்சாமி, மாரிச்சாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவரை கண்டுபிடிங்க. அந்த மாரிச்சாமி ஐயா உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வாடை வரும், இல்லைன்னா அவர் உங்களை இழுப்பார். மாரிச்சாமி பேர் மாரிச்சாமி. Very good. வாழ்த்துக்கள். அப்படியே வாங்க, இங்க வந்து உட்காருங்க. ரிதன்யா கிருஷ்ணா ட்ரேடர்ஸ்ன்னு ஒரு பில்லு கையில வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னனே, அது அவரை போய் எப்படி கண்டுபிடிச்சிங்க? அந்த இருக்கார், அங்க உட்கார்ந்துருக்கார், அந்த பில்லு அவர் கையில வச்சிருந்தாரு. அவர் தான் கிருஷ்ணா ட்ரேடர்ஸ் பில்லு வச்சிருக்காருன்னு எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
எனக்கு அந்த பக்கம் போகணும்னு சொல்லி ஏதோ சொல்லிட்டே இருந்து
ஆ, உங்களை அங்க பக்கம் போகணும்னு சொல்லுது, அது ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்கம் போக சொல்லுது. அவர் பார்த்த ப்ரொஃபஷன் டிரைவர்னு சொன்னீங்களே, எப்படி சொன்னீங்க? அவர் டிரைவர் தான் பார்க்கிறார். அவர் டிரைவர்னு உங்களால எப்படி சொல்ல முடிஞ்சது?
எனக்கு மனசுக்குள்ள டிரைவர்னு தோணிச்சு.
ம், அப்படித்தான் தோணும், சொல்ல சொல்லும். ரைட். தம்பி உங்க பேர் என்ன? கார்த்திக். இந்த இருக்கார் அந்த வருண். அவரை எப்படி போய் கண்டுபிடிச்சு அந்த சட்டை கலர் எல்லாம் சொன்னீங்க?
அங்க யாரோ இழுத்த மாதிரி இருந்து,
இழுத்த மாதிரி தெரியுது. ம், அதனால போய் கண்டுபிடிச்சு சட்டையை சொல்லிட்டீங்க. மாரிச்சாமி மாரிச்சாமின்னு ஒருத்தர் சொன்னனே, அவரை போய் எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அதுவும் யாரோ இழுத்தாங்க.
அதுவும் இழுத்த மாதிரி தெரிஞ்சது. சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. இப்ப அவரு வருண்ங்கிற எங்கேயோ இருந்தாரு, எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது? அதான் யாரோ இழுத்துட்டு போன மாதிரி தெரிஞ்சது, போய் கண்டுபிடிச்சிட்டீங்க.
இழுத்தாங்க.
ஏம்மா நீங்க உங்க தம்பி இவர், அக்கா வந்திருக்கீங்க, தம்பி, உங்க அப்பா, உங்க அம்மா வந்திருக்கிறீங்க. கார்த்திக் எத்தனாவது படிக்கிறீங்க?
தேர்டு.
தேர்டு. உங்க பாருங்க, அந்த வருண்ங்கிறது எங்க இருக்காருன்னு கேட்டேன். அவர் போய் கண்ணை கட்டி பயிற்சி முடிச்சு வர்றாரு. அவரை போய் காட்டிட்டாரு. அண்ணன் அவர் சொல்றாரு, பார்த்து எவ்வளவு அற்புதம் இந்த ஆழ்மன பயிற்சி இவங்களுக்கு இவ்வளவு தூரம் பயன்படுது. நீங்க கண்ணை கட்டிட்டே இந்த பயிற்சி பண்றீங்களே, இது இனிமே இந்த பயிற்சியை நிறைய படிச்சு என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன குறிக்கோளை அடையணும், என்ன இலக்கை நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்க?
நான் ஜேஇ கிளியர் பண்ணி ஐஐடி இல்லை என்ஐடியில்.
ம் பிளஸ் டூ பாஸ் பண்ண பிறகு ஐஐடி இல்லைன்னா என்ஐடி, அதாவது எதிர்காலத்தில் ஐஐடியில் போய் படிக்கணும், இல்லைன்னா என்ஐடியில் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க.
என்ஐடி.
ரைட். அதெல்லாம் புத்தகங்கள்ல அது இது பார்த்து படிக்க போறீங்க. அந்த எதுவுமே தெரியாம இந்த ஆழ்மன பயிற்சின்னு ஒன்றை வச்சு திடீர்னு போய் கையில பில்லு வச்சிருக்கான்னு சொல்ல முடிஞ்சது. ஏன் ஐஐடியோ என்ஐடியோ உங்களால லேச முடியாது? பயிற்சி பண்ண லேசா பாஸ் பண்ணிடலாம் இல்லையா? நீ என்ஐடியோ ஐஐடியோ இந்த பயிற்சி மூணாவது நாள் தான் பண்றீங்க, லேசா பாஸ் பண்ணிடலாம். தைரியமா இருங்க. ஐஐடியில படிச்சுட்டு இருக்கிறீங்க, தெளிவா வச்சுக்கணுங்க. என்ன ஐஐடியில படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஐஐடி மெட்ராஸ்.
ஐஐடி மெட்ராஸ்ல படிக்கிறீங்க, இன்னைக்கே போய் எழுதி வச்சிருங்க. உங்க பேர் போட்டு ஐஐடி மெட்ராஸ் படிக்கணும்னு எழுதி வச்சிருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடந்துருச்சு, நடந்துருச்சு. தம்பி, நீங்க எதிர்காலத்தில் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரி படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
டாக்டர்.
டாக்டரா படிக்கணும்னு நினைக்கிறீங்க. ரைட். நீங்க இந்த மூணாவது நாள்ல இவ்வளவு அற்புதமா அந்த ஆழ்மனம் மூலம் இவ்வளவு கண்டுபிடிக்கும் போது டாக்டரா லேஸ் ஆயிட்டீங்க ஆயிட்டீங்க. என்ன மாதிரி டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? கண்ணுக்கு ஒரு டாக்டர், காலுக்கு ஒரு டாக்டர், வயிற்றுக்கு ஒரு டாக்டர், காதுக்கு ஒரு டாக்டர், பல பிரிவுகள் இருக்க டாக்டர்ல என்ன பிரிவு அதிகமா படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துக்குமே.
ஜென்ரலா ஜென்ரல் பொதுவான டாக்டரா படிக்கணும்னு நினைக்கிறீங்க. டாக்டரா படிச்சு பாஸ் பண்ணிட்டீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல ஒரே குடும்பத்துல இருந்து நாலு பேர், அப்பா அம்மா மக மகன், நாலு பேர் வந்து நிறைய சாதனை பண்ணிட்டீங்க. உங்களுக்காக டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இருந்து மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள். நீங்க ஐஐடி மெட்ராஸ்ல படிக்கிறீங்க, நீங்க வந்து ஜெனரல் டாக்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மறந்துடாதீங்க. அடுத்து உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் பாருங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெள்ளை நாலு கவுளி நாலு உச்சி ஒண்ணு நெத்தி ஒண்ணு. இந்த நடுவுல உள்ளதுக்கு உள்ளங்கை, அதெல்லாம் அந்த புக்கில் கொடுத்துருக்கிறேன். உள்ளங்கை வெள்ளை வர்மம், இது உள்ளங்கை வெள்ளை வர்மம், உள்ளங்கை, இது உள்ளங்கால் நடுவுல வெள்ளை வர்மம், இது உள்ளங்கால் வெள்ளை வர்மம். வெள்ளை நாலு, வெள்ளை நாலுன்னா இது ஒண்ணு, இது ரெண்டு, இது ஒண்ணு. வெள்ளை நாலு கவுளி நாலு, இது கவுளி வர்மம் ஒண்ணு, கை கவுளி, இது கை கவுளி ரெண்டு, இது கால் கவுளி ஒண்ணு மூணு, இது கால் கவுளி ஒண்ணு நாலு. வெள்ளை நாலு கவுளி நாலு நெத்தி ஒண்ணு உச்சி ஒண்ணு. இது கொண்டை கொல்லி வர்மம். நம்ம ஒரு மாதிரி டயர்டா இருந்தா ஒரு பதினோரு தடவை இப்படியே அழுத்தி விடுங்க, நல்லா நார்மல் ஆயிடுவீங்க. பெண்களோ நம்மளோ ஏன் இந்த பொட்டு வைக்கிறோம்னா, இந்த இடத்துக்கு பேரு திலர்ந்த காலம்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்கு மூளைக்கு நேரடியா தொடர்பு இருக்கு.
சிலர்ந்த கால். இப்படி தொட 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 மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும். அந்த பத்து வர்ம புள்ளிகளையும் நீங்க டயர்டா இருக்கும்போது அப்படியே ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா நீங்க உடனே சுறுசுறுப்பாயிடுவீங்க. இந்த மாதிரி இந்த பயிற்சிகள்லாம் டெய்லி பத்து நிமிஷம், காலையில பத்து நிமிஷம், நைட்டு பத்து நிமிஷம் பண்ணுங்க. அதுக்கடுத்து தியானம். தியானம் தான் ரொம்ப முக்கியம். தியானம்னா வேற ஒண்ணுமே இல்லை, மனதை கட்டுப்படுத்துறீங்க, மனதை ஒருநிலைப்படுத்துறீங்க. அழகா உட்கார்ந்துக்கிடுங்க. இப்படி வைங்க, இப்படி வைங்க, எப்படி வேணுமோ வச்சுக்கிடுவோம், சமணக்கால் போடுங்க. அதெல்லாம் உங்க மனநிலை, உடம்புக்கு பாதிக்கக்கூடாது. கண்ணை மூடிட்டோம்னா எண்ணங்கள் சிதறாது. நேர நல்ல மூச்சை நல்ல மூச்சு இழுங்க, இழுத்து அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. மூச்சு இழுத்து ஒரு நாலு செகண்ட், அஞ்சு செகண்ட், பத்து செகண்ட், எவ்வளவு நேரம் உங்களால் ஹோல்டு பண்ண முடியுமோ பண்ணிட்டு அப்படியே திருப்பி மூச்சை விடுங்க. இல்லை நல்ல இந்த இடத்த கவனிங்க, இந்த நெத்தி இந்த இடத்த மட்டும் கவனிச்சா போதும். கவனிச்சோம்னா மேக்சிமம் ஒரு மாசத்துல இந்த இடத்துல ஒரு உணர்வு தோணும், இல்லைன்னா ஒரு வெளிச்சம் தோணும். உணர்வோ வெளிச்சமோ உங்களுக்கு தோண்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்க ஆழ்மனம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.